கூட்டாளி ஒருவர் ஜூன் 30 அன்று கூட்டாண்மை நிறுவனத்திலிருந்து விலகுகிறார். அவர் கூட்டாண்மை நிறுவனத்தின் அனைத்து செயல்களுக்கும் பொறுப்பாவது. கூட்டாளி விலகும் நாள் வரைக்கும். கூட்டாண்மை நிறுவனத்திலிருந்து கூட்டாளி விலகலின் போது பகிர்ந்து தரா லாபங்கள் மற்றும் நட்டங்கள் கூட்டாளிகளுக்கு இந்த அடிப்படையில் பகிரப்படுகிறது. பழைய லாப பகிர்வு விகிதம். கூட்டாளி விலகலின் போது பொதுக்காப்பு மாற்றப்படுவது. அனைத்து கூட்டாளிகளின் முதல் கணக்கிற்கு. மறுமதிப்பீட்டின் போது பொறுப்புகளின் அதிகரிப்பு தருவது. நட்டம். ஒரு கூட்டாளி விலகலின் போது ஆதாய விகிதத்தின் நிர்ணயம் எதற்கு தேவைப்படுகிறது? நற்பெயரை சரிகட்டுவதற்கு. விலகும் கூட்டாளிக்குரிய தீர்வுத் தொகை உடனடியாக செலுத்தாத போது அது மாற்றப்படும் கணக்கு. விலகும் கூட்டாளியின் கடன் கணக்கு. ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் கூட்டாளியாக இருந்த ஏ என்பவர் 2019 மார்ச் 31 அன்று இறந்துவிட்டார். அவருக்கு செலுத்த வேண்டிய இறுதித் தொகை ரூபாய் 25,000 உடனடியாக செலுத்தப்படவில்லை. அது மாற்றப்பட வேண்டிய கணக்கு. ஏயின் நிறைவேற்றாளர் கடன் கணக்கு. ஏ, பி மற்றும் சி என்ற கூட்டாளிகள் 2:2:1 என்ற விகிதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வந்தனர். பியின் விலகலின் போது நிறுவனத்தின் நற்பெயர் ரூபாய் 30,000 என மதிப்பிடப்பட்டது. கூட்டாளி பிக்கு ஈடு செய்வதற்கு ஏ மற்றும் சியின் பங்களிப்பை கண்டறியவும். ரூபாய் 8,000 மற்றும் ரூபாய் 4,000. ஏ, பி மற்றும் சி என்ற கூட்டாளிகள் 4:2:3 என்ற விகிதத்தில் லாப நட்டத்தை பகிர்ந்து வந்தனர். தற்போது சி விலகுகிறார். ஏ மற்றும் பியின் புதிய லாப பகிர்வு விகிதம்.
2:1. X, Y மற்றும் Z என்ற கூட்டாளிகள் லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து வந்தனர். 2019 ஏப்ரல் 1 அன்று X இறந்துவிட்டார். 2018இல் லாபம் ரூபாய் 36,000 என்ற அடிப்படையில் 2019ஆம் ஆண்டுக்குரிய லாபத்தில் X இன் பங்கினை கண்டறியவும். ரூபாய் 3,000.